திருச்சிற்றம்பலம். தீராத நோய்கள் தீர உதவும் திருநீற்றுத் திருப்பதிகம். எம்பிரான் திருஞானசம்பந்தர் தேவாரம். இரண்டாம் திருமுறை. திரு ஆலவாய். பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு செந்துவர் வாயுமை பங்கன் திருஆலவாயான் திரு நீரேயே. வேதத்தில் உள்ளது நீறு வெந்துயர் தீர்ப்பது நீறு போதம் தருவது நீறு புன்மை தவிர்ப்பது நீறு ஓத தகுவது நீறு உண்மையில் உள்ளது நீறு சீத புனல்வயல் சூழ்ந்த திருஆலவாயான் திருநீறு முத்தி தருவது நீறு முனிவர் அணிவது நீறு சத்தியமாவது நீறு தக்கோர் புகழ்வது நீறு பத்தி தருவது நீறு பரவ இனியது நீறு சித்தி தருவது நீறு திருஆலவாயான் திருநீறு காண இனியது நீறு கவினை தருவது நீறு பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு மானம் தகையது நீறு மதியை தருவது நீறு சேணம் தருவது நீறு திருஆலவாயான் திருநீறு பூச இனியது நீறு புண்ணியமாவது நீறு பேச இனியது நீறு பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீறு அந்தமதாவது நீறு தேசம் புகழ்வது நீறு திருஆலவாயான் திருநீறு அறுத்தமதாவது நீறு அவலம் மறுப்பது நீறு வருத்தம் தணிப்பது நீறு வானம் அளிப்பது நீறு பொருத்தமதாவது நீறு புண்ணியர் பூசும் வெண்ணீறு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திருஆலவாயான் திருநீறு எயிலது அட்டது நீறு இருமைக்கும் உள்ளது நீறு பயிலப்படுவது நீறு பாக்கியமாவது நீறு துகிலை தடுப்பது நீறு சுத்தமதாவது நீறு அயிலை பொழிதரு சூழ தாளவாயான் திருநீரே ராவணன் மேலது நீரு என்ன தகுவது நீரு பராவணமாவது நீரு பாவம் மறுப்பது நீரு தராவணமாவது நீரு தத்துவமாவது நீரு அரவணங்கூந்திருமேனி ஆலவாயான் திருநீரே மாலொடுகயனறியாத வண்ணமும் உள்ளது நீரு மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீரு ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீரு ஆலமதுண்டமிடற்றம் ஆலவாயான் திருநீரே குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகைப்பிப்பது நீரு கருத இனியது நீரு எண்திசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீரு அண்ட தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீரே ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழினிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னனுடல் உற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.